தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர அவசிய தேவைகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் தீர்மானம். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் பங்கேற்கும் மாபெரும் போராட்டத்தை சென்னையில் நடத்த முடிவு. சமூக நீதியின் தொட்டில் சமூக நீதியின் தொட்டில் என்று போற்றப்படும் தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு சமூக அநீதி சக்திகளால் பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கும் நிலையில் அதை தடுக்க வேண்டிய பெரும் கடமை தமிழக அரசுக்கும் சமூக நீதி அமைப்புகளுக்கும் உள்ளன. அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக சிலரால் தொடரப்பட்டுள்ள வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் எந்த நேரமும் விசாரணைக்கு வரக்கூடும். அப்போது தமிழ்நாட்டில் எந்த அடிப்படையில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது என்பதை நிரூபிப்பது நிரூபிப்பதற்கான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவரங்களை தமிழக அரசு தாக்கல் செய்யாவிட்டால் கடந்த பல பத்தாண்டுகளாக பத்தாண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வரும் அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் ஆபத்து உள்ளது. இதை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வரும் போதிலும் தமிழ் அதை தமிழக தமிழக தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு செவிமடுக்கவில்லை. அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறை சிறிதும் இல்லாமல் சமூக நீதிக்கு எதிரான வகையில் செயல்பட்டு வரும் திமுக அரசுக்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர அவசிய தேவைகள் குறித்து விவாதிப்பதற்கான இந்த கலந்தாய்வு கூட்டம் அதன் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது தவிர்க்க முடியாத தேவையாகும். அதை நடத்துவதற்காக பெரும் செலவு தேவைப்படாது. தமிழக அரசு எந்திரத்தின் மனிதவளத்தை கொண்டு இரு மாதங்களில் இந்த கணக்கெடுப்பை நடத்திவிட முடியும். இந்த விஷயத்தில் பீகார், தெலுங்கானா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றங்களோ எந்த தடையும் விதிக்கவில்லை. இத்தகைய கணக்கெடுப்பு செல்லும் என்று அந்த நீதிமன்றங்கள் அறிவித்துள்ளன. அதன் பிறகும் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பணிகளை தமிழக அரசு தொடங்காததன் மூலம் சமூக நீதியில் திமுக அரசுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பது உறுதியாகியிருக்கிறது. சமூக நீதியை காப்பதற்கான தமிழக கடமையை தமிழக அரசு செய்ய தவறிய நிலையில் அதை சுட்டிக்காட்டி கடமையை செய்ய வைக்க வேண்டியது தமிழக சமூக நீதி அமைப்புகளின் பொறுப்பு ஆகும். அந்த பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி சமூக நீதியில் அக்கறை கொண்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அவற்றின் சார்பில் சென்னையில் மாபெரும் சென்னை மாநகரில் மாபெரும் போராட்டத்தை நடத்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது.
போராட்டத்தை எந்த நாளில் நடத்துவது என்பது குறித்து பிற அமைப்புகளுடன் கலந்து பேசி முடிவெடுக்கவும் இந்த கலந்தாய்வு கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு சம்பந்தமாக நேற்று ஒரு மன்னாரில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தோம். இதுதான் இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கோம். அதுக்கு விதை வந்து எங்கள் ஐயா மருத்துவ ஐயா தான். எங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அனைத்து மாவட்டத்திலும் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம். இது தொடர்ந்து இங்கே இருக்க மேடையில் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் அவங்கவுங்க பகுதியில் தொடர்ந்து பெரிய லெவலில் இந்த போராட்டத்தை எடுத்து கொண்டு போனால் தான் இந்த தி திராவிட அரசுகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போனால் தான் கொஞ்சம் அவங்கவுங்க சமுதாயத்துக்கு கரெக்டாக உள்ளே போய் பேச முடியும். இவங்க பொதுவாகவே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்தாங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி தான் இதுவரையும் அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ குழப்பங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஜாதியிலும் அதிகமாக இருக்கான். எல்லாரும் கேட்டோம்னா நம்ம எல்லாருமே ரெண்டு கோடி பேர் இருக்கோங்கிறான். மொத்தம் இரநூத்தி நாற்பது கோடி பேருக்கு இருக்கிற ஜாமி ஜாதியில் இதை ஒழுங்காக கரெக்டாக ஜாதி வாரி கணக்கெடு இருக்கும்போது பொருளாதார அடிப்படையில் உள்ள ஜாதி வாரி கணக்கு ஒரு ஒரு சமூகத்தில் பணக்காரனும் இருப்பாங்க, ஏழையும் எடுப்பாங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தால் தான் கீழே உள்ள மக்களுக்கு மேலே வர்றதுக்கு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு தகுந்த ஏரியா இருக்கும். அதனால் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டத்தை தொடர்ந்து நடத்தணும்னு சொல்லி இந்த கூட்டத்தை வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டி அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே மற்றும் இந்நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கவிருக்கின்ற அனைத்து சமூக தலைவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து, தமிழகத்திலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த வேண்டும். இதற்கு முன்னுதாரணமாக பீகார், ஆந்திரா போன்ற மாநிலங்களிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஏனோ தமிழ்நாட்டிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டு மத்திய அரசின் மேல் பழியை போட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்கிறது. இந்த திராவிட அரசு தேர்தலுக்கு முன்பே அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எந்த முன்முயற்சியும் எடுக்கவில்லை. தொடர்ந்து தமிழகத்திலே சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே இனி வரும் காலங்களில் தொடர்ந்து சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு திராவிட அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கு எந்த வகையான போராட்டமாக இருந்தாலும் இங்கே வந்திருக்கிற தலைவர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல சந்தர்ப்பத்தை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த ஜாதி எடுப்பு கணக்கை கட்சி வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் மாநில அரசு ஒப்புதல் தொடர்ந்து தள்ளிக்கொண்டே வருகிறது. அதில் என்ன சிக்கல் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு இது இடைஞ்சலை என்று தெரியவில்லை. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பலி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஜாதி கணக்கெடுப்பு தேவையே என்று தேவையே என்று கூறிக்கொண்டு இதற்கு அனைத்து ஒத்துழைப்பும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்றும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது கண்டிப்பாக தேவை என்பதை உணர்ந்து உங்களால் அனைத்து சாதிகளும் இப்பொழுது பயனளிக்கப் போகிறது என்பதை கேட்கும் பொழுது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் தான் போராடுகிறீர்கள், போராடி பத்தரை சதவீதம் என்று பெற்றீர்கள். அண்ணன் திருமாறன் சொன்னது போல மற்றவர்களுக்கு என்ன அவங்களுக்கு கிடைக்குதுன்னு ஆக்சுவலாக பார்க்கும் பொழுது அதை விட கூட நீங்கள் இருக்கலாம், நாங்கள் வந்து எட்டு பத்து சதவீதம் கூட இருக்கலாம். எங்களை கேட்பதற்கு ஆள் இல்லை. ஏனென்றால் எங்களிடம் இருந்து எங்களை பயன்படுத்தி நடத்துகிறவர்கள் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்குமாக இங்கும் அங்கும் ஓடி அலைவதால் உண்மையான உரிமையை கேட்பதற்கு எங்களில் யாரும் இல்லை. நாங்கள் சார்ந்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கம் நேரடியான எந்த அரசியலிலும் ஈடுபடுவதும் இல்லை. நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த அழகான முயற்சிக்கு தமிழகம் முழுவதும் நாடார் மகாஜன சங்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து தேவையான அனைத்து சக்திகளையும் திரட்டி தருவோம். ஏனென்றால் இதில் நாங்கள் அனைவரும் வணிகர்களாக இருப்பதால் இந்த போராடுகின்ற குணம் இல்லாமல் வணிகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் சமுதாயம் நிரம்பி இருக்கின்ற கொங்கு மண்டலத்தில் எங்களை எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் புறக்கணித்திருக்கின்றன. அரசு பதவிகளிலும் எங்களுக்குரிய விகிதாச்சாரப்படி நாங்கள் இடம்பெற முடியவில்லை. எங்களுள் எங்களுள் இருக்கின்ற மெரிட்டான ஆளுகள் தான் ஒவ்வொரு பதவியிலும் போய் உட்காருகிறார்களே தவிர அந்த சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி எந்த நிர்வாக பதவிக்கும் வர முடியவில்லை. நீங்கள் தான் வந்து இந்த தமிழ்நாட்டில் நல்ல இந்த சாதி என்று சொல்லி அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல பணியை எடுத்திருக்கிறீர்கள். அன்று ஐயா ராமதாஸ் அவர்கள் எடுத்தார், இன்று நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். நீங்கள் இதை மாவட்டந்தோறும் கொண்டு சென்றாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் நாடார் மகாஜன சங்கம் அனைத்து நாடார் அமைப்புகளையும் ஒன்று திரட்டி உங்கள் பின்னால் அணிவகுக்க செய்வோம். இதன் மூலம் கிடைக்கின்ற நன்மையை நாங்களும் அனுபவிப்போம் என்று நினைக்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு நிதிஷ்குமாராக முடிகின்ற ஒரு காரியத்தை தமிழக முதல்வர் ஏன் அதை வந்து இது, இது மத்திய அரசு என்று வந்து தட்டி கழிக்கின்றார்? இந்த திராவிட மாடல் என்று சொல்லுவதை விட தமிழ் மாடலாக நீங்கள் வந்து இந்த மாடலை என்று அறிமுகம் செய்து அனைவருக்கும் அனைத்தும் எல்லா வகையிலும் கிடைக்கக்கூடிய இந்த சமூக நீதி போராட்டத்தில் நாடார் மகாஜன சங்கம் என்றும் உங்களுக்கு உங்களோடு பயணிக்கும் என்று கூறி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அவசர ஆலோசனைகள் கலந்தாய்வு கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களை, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை மற்றும் தமிழ் சமுதாய பெருமக்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் தேவை. பீகாரில் செய்கிற விஷயத்தை, தெலுங்காவில் செய்கிற விஷயத்தை வளர்ந்த மாநிலமான தமிழகத்தில் செய்வதற்கு தமிழக முதல்வர் ஏன் மத்திய அரசை காரணம் காட்டுகிறார் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழகத்தில் பெரும்பான்மையான சமுதாயமான வன்னியர்கள், நாடார்கள், தேவர்கள், கவுண்டர்கள், முதலியார்கள், பிள்ளைமார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், பறையர் சமுதாய மக்கள், இப்படி அனைத்து சமுதாய மக்களும் சாதி வாரியான கணக்கெடுப்பு தேவை என்று கூறும்போது தமிழகத்தில் தமிழக மக்கள் அனைவரும் கேட்கும் போது அதை செய்ய தவறுகின்ற தமிழக அரசுக்கு நமக்கு தேவை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய சாதி எண்ணிக்கை பத்தாயிரத்துக்கு குறைவாக இருக்கிற காரணத்தினால் கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சமுதாய எண்ணிக்கை உண்மையாக தெரிந்துவிட்டால் அவர்கள் எல்லாம் ஒன்று பெற்று தமிழகத்தில் இருந்து பெரும்பான்மை இல்லாத மிக மிக சொற்ப எண்ணிக்கையில் உள்ள ஒரு சாதி தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியாது என்கின்ற நிலைமை வரும் என்ற காரணத்தினால்தான் தமிழக முதல்வர் சாதி ரீதியான கணக்கெடுக்க மறுக்கிறாரு. அதுக்கு அவர் வந்து மத்திய அரசை காரணம் கேட்டார். தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பை நாம் வென்று காட்ட வேண்டும். அனைவரும் ஒன்றுபட்டு போராடி நிச்சயம் சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ் சமுதாயம் அனைவரும் ஒன்றாக திரண்டு போராடுவோம். அதற்கு தமிழ்நாடு நாடார் சங்கம் உறுதுணையாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த போராட்டத்திற்கு உங்களும் உறுதுணையாக இருப்பார்கள். அனைத்து சமுதாய தலைவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். யாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்லல. எல்லாரும் வேணும் வேணும்னு கேட்கிற ஒரு விஷயத்தை தமிழக அரசு உடனே செய்து தர வேண்டும். அப்படி என்றால் மிகப்பெரிய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம், வெற்றி காண்போம். பேச வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழகத்திலே அவசியமா அவசியம் இல்லையா?
இதற்கு கேள்விக்கு பதிலே கிடையாது. ஒரே பதில், தமிழகத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக அவசியம். அதை தமிழ்நாடு யாதவ மகாசபை மிக ஆர்வத்தோடும் அவசியத்தோடும் வரவேற்கிறது. எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளிலே ஒன்று, தமிழகத்திலே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த முயற்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமுதாயமும் முன்னெடுக்கிற போது, அவர்களோடு மற்ற சமுதாயங்கள் தோள் கொடுக்கிற போது, நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு கரத்தை கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு ரெவென்யூ மாவட்டங்களிலும் எங்கள் அமைப்பு மிக பலமாக இருக்கிறது. அது அத்தனை பேருக்கும் தெரியும். உங்களோடு நாங்கள் எல்லா போராட்டங்களிலும் கலந்து கொள்வோம், அதை வெற்றி பெற செய்வோம், எங்களை நாங்கள் வெளிக்கொணர்வோம். அதற்கு எங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். எனவே ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்தியே தீர வேண்டும். அதற்கு சாக்கு போக்கு சொல்லி நழுவக்கூடாது. தமிழகமும் இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான். பீகாரிலே அது சாத்தியப்படுகிறது, தெலுங்கானாவிலே அது சாத்தியப்படுகிறது, ஆனால் தமிழகத்திலே மட்டும் அது சாத்தியப்படாதாம். இது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கிற கதையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டு கணக்கெடுப்பு சட்டத்தின்படி மக்கள் தொகையை நாங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளலாம். ஈவன் ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர், வில்லேஜிலே இருக்கக்கூடிய அந்த தலைவரே கூட அந்த தொகுதியிலே அந்த அமைப்பிலே அவர்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட உள்ளாட்சிகளிலே அவர்களால் கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று சொன்னால், சர்வ வல்லமை பொருந்திய மத்திய அரசையே எதிர்க்கக்கூடிய, ஆளுநரையே விமர்சிக்கக்கூடிய, தொடர்ச்சி மோதலான போக்கை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அரசால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியவில்லை என்று சொல்லி மத்திய அரசை மேற்கோள் காண்பித்து விட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது. சில பேருடைய சாயம் வெளுத்து விடும், அதனால் அவர்கள் அஞ்சுகிறார்கள். அஞ்சுவது அவர்கள் அஞ்சுவது அவர்களுடைய இயல்பாக இருக்கலாம். ஆனால் அஞ்சாமை என்பது யாதவர்களுடைய இயல்பு. எனவே நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகிறோம், தமிழக அரசே, தமிழக அரசே, நீ ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்துங்கள். அப்பொழுது எங்கள் நிலைமையும் இந்த தமிழகத்து மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கட்டமைப்பு உண்டு. வட தமிழகத்திலே யாதவர்கள் என்று சொன்னால் அவர்களை விட மிக பலமான சமுதாயமாக வன்னியர்கள் இருப்பார்கள். தெற்கே தேவர்கள் என்று சொன்னாலும் அங்கே நாங்கள் கோணார் என்கின்ற பெயரிலே இருப்போம். ஒவ்வொரு ஏரியாவிலேயும் நாங்கள் ஒவ்வொரு பெயரிலே இருப்போம். ஆகையால் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் எங்களுக்கு உரிய பங்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி ஒரு பங்கு கிடைக்கிறது என்று சொல்கிற போது அந்த வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் நழுவ விட மாட்டோம். அதற்குரிய வாய்ப்பை வன்னியர் அமைப்பும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்னும் பிற அமைப்புகளும் சேர்ந்து செய்கிற போது உங்களோடு எங்கள் குரலையும் இணைத்து நாங்கள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தமிழ்நாடு யாதவ மகாசபையின் சார்பாக கூறி மீண்டும் வாய்ப்பு வருகிற போது நல்ல கருத்தினை நல்குகிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது நம்மெல்லாம் ஒன்று தான் சிந்திக்கணும். அண்ணன் சொல்லும்போது எனக்கு அன்னைக்கு கூப்பிட்ட போது ஒன்று தான் தோணுச்சு. ஏன்னா என்னை பொறுத்தவரையில் ஜாதி மதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய அடையாளம், தப்பு இல்லை. அதை நம்ம எல்லாரும் பின்பற்றுவோம், அவங்கவுங்க மு முதுகெலும்பாக வச்சுருப்போம். அதில் கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாடும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகளும் வந்து அது இல்லாமல் கொண்டு போகிறது ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, உலக அளவுலையும் சரி இந்திய அளவுலையும் சரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கெயின் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக இதை தவிர்க்க முடியாது, அது யாராலையும் தவிர்க்க முடியாது. அப்போ இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கெடுப்பு கேட்குறோம். கணப்பு கணக்கெடுப்புங்கிறது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு பத்து பர்சன்ட் கொடுங்க, அஞ்சு பர்சன்ட் கொடுங்க, இல்லை மூணு பர்சன்ட் கொடுக்குறோன்னு சொல்லி கேட்குற போது இந்த கணக்கெடுப்பு கரெக்டாக எடுத்தால் உள்ளுக்குள்ள பிரச்சனையே இருக்காதுல்ல. அவங்கவுங்களுக்கு தெரியும் நம்ம மதம் நம்ம ஜாதி இந்த இடத்துல வருது, இத்தனை பர்சன்டேஜுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு டேட்டா டேட்டா இல்லாமல் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது உலகத்தில். எதுவாக இருந்தாலும் நமக்கு டேட்டா தேவை. அந்த டேட்டாவை கொடுக்கக்கூடிய இடமாக இதை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உலக லெவலில் மாறிக்கிட்டு இருக்குது. மாறும்போது இந்த தமிழ்நாட்டுக்கு, அது நம்ம ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய கம்ப்யூட்டர் கம்பெனிகள்லாம் இங்கே இந்திய தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி நேரத்துலையும் புதிய புதிய ரோபோக்கள் வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி ஜாதி கணக்கெடுக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளை வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கலாம், வசதியாக இருக்கும். பின்தங்கி இருக்கிற சமுதாயத்துக்கு வந்து ட்ரைனிங், ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கலாம். நம்ம நமக்கு என்ன தேவைப்படுது, ஏன் அவங்க கீழே இருக்காங்க, ஏன் மேலே இருக்கிறாங்க, இது கற்றறிஞ்சிக்கலாம். அவங்களுடைய நிலைப்பாடை அறிந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வளர்த்து விட உதவியாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. அண்ணன் சொன்னபோது நான் இதை மன முழு மனதோடு ஏற்று கண்டிப்பாக இந்திய ஜனநாயக கட்சி அவர் செய்கின்ற அனைத்து காரிய இந்த காரியங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.